ஒரு பெரிய பட்ஜெட் மாடாக 1 லட்சம் 1.25 லட்சத்தில் மாடாக எடுத்து அந்த மாட்டோட பாலை கறந்து நல்ல ஒரு பெரிய முதலீடு போட்டு ஒரு பண்ணையை ஆரம்பிக்கிறது வேறு டைப்புங்க. ஒரு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் HF வளர்ப்பு கன்றுகளாக எடுத்து அதை நல்லா உருவாக்கி நல்ல ஒரு பால் மாடாக உருவாக்குறது வேறு டைப்புங்க. இந்த கன்று வளர்ப்பில் ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். ஸோ கம்மி பட்ஜெட் தான் இருக்குது, அதை கன்றாக வாங்கி வளர்த்தி அதை மாடாக்கி சேல்ஸ் பண்ண போகிறோன்னு நினைக்கிறீங்களோ, இல்லை அதை பாலை உருவாக்கி பாலை வந்து நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோவில் அந்த ரெண்டு ரெண்டு கன்றுகளாக விற்பனை பதிவு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த அம்மா வச்சுருக்கக்கூடிய ரெண்டு கன்றுகளுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அந்த ரெண்டு கன்றுகளுமே சுமார் ஒரு 18 மாத வயதுடைய ஒரு வளர்ப்பு கன்றுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல குவாலிட்டி கன்றுங்க, நல்ல உயரம் நீளத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வளர்ப்பு கன்றுங்க. ரெண்டுமே எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அந்த அம்மாவையும் தாண்டி உயரமாக இருக்கக்கூடிய ரெண்டு HF வளர்ப்பு கன்றுகள்ங்க. 18 மாத வயதுடைய கன்றுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. வர பருவத்துக்கு கூட நம்ம ஊசி வச்சுக்கலாம். சினை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான வளர்ப்பு கன்றுகள்ங்க. நல்ல குவாலிட்டிங்க. என்ன உயரத்தில் இருக்குது பாருங்கள். ரெண்டுமே மொட்டை டைப் HFங்க. நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியான செமன் வச்சோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக சினை பிடிச்சிரும். கண்டிப்பாக ஒரு வருஷத்துலலாம் இது வேறு லெவல் மாடாக இருக்குங்க. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் மாடு உயர நீளத்தில் பல் போடாத வளர்ப்பு கன்றுகள்ங்க. இந்த 5 கன்றுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த முதல் கன்றுக்கான, அதாவது இந்த ஜோடி கன்றுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா தலா 39,500 ரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டுமே செம்ம குவாலிட்டி கன்றுகள், பல் போடாத வளர்ப்பு கன்றுகள், சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜோடி வளர்ப்பு கன்றுகள் தாங்க. ஜோடியாக கேட்டாலும் கொடுத்துடலாம். 5 கன்றும் ஒட்டுக்காக எடுக்கிறனாலும் தாராளமாக கொடுக்கலாங்க. அந்த அம்மா கன்றை பார்த்துட்டோம், அதாவது அந்த அம்மாவை பிடிச்சிருந்த கன்றை பார்த்துட்டோம். ரெண்டாவது இந்த ஐயா வச்சிருக்க கன்றுங்க. இது ரெண்டுமே சுமார் ஒரு 15 மாத வயதுடைய வளர்ப்பு கன்றுகள் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இந்த மாடுமே பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. மொட்டை டைப் கன்றுகள் தான், நல்ல வளமான கன்றுகள்ங்க. இது ஒரு 2-3 மாதத்தில் பருவத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
மாட்டோட உடல் அமைப்புலாம் குறையே கிடையாது. இந்த கன்றுகள் எல்லாமே வந்து சுமார் ஒரு 20 லிட்டர் தாண்டி தான் தலைச்சனுக்கே கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ நல்ல பால் வர்க்கமான HF மாடு வளர்ப்பு கன்றுகள் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோ 100% பலன் கொடுக்குங்க. நல்ல குவாலிட்டி கன்றுகள் தாங்க. எல்லாமே கண்டிப்பாக பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ கண்டிப்பாக பொருத்தமாக இருக்கும். ஜோடி ஜோடியாக எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 500 1000 கூட குறைச்சி கேட்டுக்கலாங்க. ரெண்டுமே சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய கன்றுகள் தான். இதுவுமே பல் போடாமல் தான் இருக்குது. ஒரு 3 மாதத்தில் பருவத்துக்கு வந்துடுற கன்றுகள் தாங்க. இந்த ரெண்டு கன்றுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 38,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தலா 38,000 விற்பனை விலை. கடைசி கன்றுங்க. இது ஒரு வருட வயதுடைய வளர்ப்பு கன்றுங்க. 12 மாத வயதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. இதுவுமே ஒரு 6லேருந்து 8 மாதம் பராமரிக்கணும். சரியான முறையில் பராமரித்தா இந்த கன்றுமே நல்லா அந்த மொதல் கன்றுகள் மாதிரி நல்ல ஒரு மெருகேறி வருங்க. இந்த கன்றுமே பாருங்கள், மொட்டை டைப் கன்று தான். நல்ல குவாலிட்டி கன்றுங்க. பார்க்க நல்ல ஒரு வளமாக நல்லா வாட்ட சட்டமாக இருக்கக்கூடிய 5 கன்றுகள் இருக்குங்க. ஒரு வித்தியாசமான முக அழகு கொண்ட கன்றுங்க. அந்த முகத்தில் ஒயிட் வந்து ஒரு வித்தியாசமான அழகில் இருக்குங்க. அதையுமே நல்லா ஒரு பக்காவாக பார்த்துக்கலாம் நாம. நல்ல ஒரு வளர்ப்பு கன்றுங்க. நல்ல உடல் அமைப்பில், நல்ல தோரணையான உடல் அமைப்பில் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 29,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. முதல் 2 கன்று 39,500, இரண்டாவது 2 கன்று 38,000. ரெண்டுமே தனித்தனி விற்பனை விலை தாங்க. கடைசி கன்று 29,000 விற்பனை விலை கேட்டிருக்காங்க. எல்லா விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம். விருப்பமுள்ள நபர்கள் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கால் பண்ணி பேசி விற்பனை விலையவும் அனுசரித்து மாடுகளை எடுத்துக்கலாங்க. நன்றி.